என்னோட இனிய உறவுகள் அனைவருக்குமே Iniya Kadhai Ketpom channel சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் மீட் பண்ணி. ஸோ இனிமேல் நம்ம சேனலை தொடர்ந்து நாவல்கள் கதைகள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பட்டையை கிளப்ப போகிறோம். அண்ட் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாததுக்கு காரணம் எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ரொம்ப பிஸி ஷெடியூலாக இருந்ததுனால என்னால் போட முடியல. இது விபரீத விளையாட்டு episode one. டேய், பார்ட்டியை என்ன இன்னும் காணோம்? எக்கோ, அந்த ஆள் வர்ற நேரம் தான் இது. மணியை பாருடா, எட்டு பதினஞ்சு ஆயிருச்சு. பாட்டி இப்படி பண்ணுனா நம்ம பொழப்பை எப்படிடா கவனிக்கிறது? எக்கோ, நீ கவலைப்படாத, பாட்டி சொன்ன மாதிரி வந்துருவாரு. நல்ல பண வேட்டை தான் இன்னைக்கு. ஆமா, அந்த சுகன்யாவை எங்க? அவளா? அவளை இங்க வர வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. சும்மா அவளோட பெரிய பேஜாராக்கிது. ஊட்டாண்ட புருஷன் புள்ள குட்டிங்களை சமாளிச்சுட்டு வரணும்னு ரொம்ப பேஜார் பண்ணுறா. இந்த தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் எதுக்கு குடும்பம் குழந்த குட்டின்னு? காரியம் முடிஞ்சதும் கை நிறைய பணம் கிடைக்க போகுது. காசுக்கு காசு வரும், மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். சுகன்யாவை வச்சு தான் நமக்கு அதிகமாக பணம் வருதுடா. அவளை நாம் ஒரேடியாக விட்டுடவும் முடியாது. அக்கா, அவ காசு அதிகமாக கேட்குறாளே. என்னடா சொல்கிற? ஆமாக்கா, நாம் வாங்குகிற பணத்தில் பாதிக்கு பாதி கேட்குறா. அதில் என்னடா தப்பு இருக்கு? அக்கா, மற்ற டிக்கெட்டெல்லாம் வாயை மூடிக்கிட்டு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிக்கிட்டு அமைதியாக போயிடுதுங்க. ஆனால் இவ மட்டும்தான் இந்த உலகத்திலே பெரிய அழகின்னு நினப்பு, ரொம்ப சீன் போட்டுக்கிறா. விடுடா பாவம், அவ நம்மக்கிட்ட பதினஞ்சு வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கா. ம் நான் கேட்டால் உடனே இதை சொல்லிடுவேனே. இன்னைக்கு வர பார்ட்டிக்கிட்ட மூணு லட்ச ரூபாய் பேசியிருக்கேன். ரெண்டு நாளைக்கு இங்கே தான் இருக்க போகிறாரு. அக்கா, ஒரு யோசனை. நமக்கு கிடைக்கிற அந்த மூணு லட்சத்தை நாமளே முழுசாக எடுத்துக்கிட்டா அது எப்படிடா? பாவம், அவ தொழில் பண்ணி தான் அவ குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கா. நமக்கு எதுக்குடா இந்த பொழப்பு? அக்கா, நான் சொல்கிறத கேளுக்கா, அதுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன். டேய், உன் பல்ல தட்டி உன் கையில் கொடுத்துடுவேன் பார்த்துக்க. அக்கா, போய் அந்த பாட்டி வந்திருந்தா இங்கே வர சொல்லு, அவளுக்கு பாதி பணத்தை கையில் கொடுத்துட்றோம். அக்கா, நீயும் நானும் எவ்வளோ வருஷம் இந்த தொழில் பண்ணி பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாளைக்கு இப்போ கிடைக்க போகிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. யோசி, இந்த அமௌண்ட்டு கிடைச்சா நாம் இன்னொரு ஏரியாவில் ஒரு பெரிய மாளிகையே கட்டிடலாம்க்கா. அப்புறம் ஓ இஷ்டம்.
வெளியில் ஒரு ஆட்டோ சத்தம் கேட்கவே, டேய் அந்த தங்கப்பல்காரன் வந்துட்டான்னு நினைக்கிறேன். அதுவரை அங்கே நின்று பேசிக்கொண்டிருந்த அந்த செம்பட்டை தலையன் வேகமாக ஓடி சென்று பார்த்தான். பால்கனியில் நின்று கீழே எட்டி பார்த்தான். ஆறடி உயரத்தில் கழுத்தில் ஒரு பெரிய தங்கச் செயினும் விரல்களில் தங்க மோதிரங்களும் ஜொலிக்க வெள்ளை வேஷ்டி சட்டையில் ஒரு ஆசாமி இறங்கினான். அக்கா, அவரே தான்க்கா வந்துட்டாரு. சபாஷ்டா, நீ போய் கூட்டிட்டு வாயேன் அவரை. அக்கா, அந்த பார்ட்டிக்கு வழியெல்லாம் தெரியும். மூணாவது மாடி ரூம் நம்பர் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டேங்க்கா. செம்பட்டை தலையன் உள்ளே வேகமாக வென்று உட்பக்கமாக கதவை பூட்டி கொண்டான். சற்று நேரத்தில் அந்த அறை கதவை தட்டும் சத்தம் கேட்டது. டேய் நில்லுடா, நான் போய் திறக்கிறேன். சோஃபாவிலிருந்து தனது உடலை நகர்த்த முடியாமல் நகர்த்தி எழுந்து சென்றாள் சரோஜாக்கா. அக்கா, உனக்கு ஏன் சிரமம், பொறு, நானே போய் அவரை கூட்டிக்கிட்டு வர்றேன். ம் சரிடா, நீ அவரை போய் கூட்டிக்கிட்டு வா. அந்த சுகன்யா ரெடி ஆயிட்டாளன்னு நான் போய் பார்க்குறேன். சுகன்யா, சுகன்யா! உள்ளே இருந்த மாடிக்கு மெதுவாக ஏறி சென்றாள் அவள். செம்பட்டை தலையன் தனக்கு வரப்போகின்ற ஆபத்தை அறியாமல் மெதுவாக கதவை திறக்கப் போனான். அவன் கதவை திறந்த அடுத்த நொடி அவன் வயிற்றில் சொதக்கென்று ஒரு கத்திக்குத்து ஒன்று விழுந்தது. வயிற்றில் குத்தினை வாங்கிய அவன் கண்கள் அகல விரிய அப்படியே ஜீவனற்று மயங்கி கீழே சரிந்தான். இப்போது இருபத்தி ரெண்டாவது அறை கதவு முழுவதும் இரத்த துளிகளோடு காட்சியளிக்க எதிரில் நின்று கொண்டிருந்தவனின் இரண்டு கண்களும் இன்னும் கோப கனலாகவே இருந்தது. செம்பட்டை தலையன் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க, டேய் செம்பட்டை தலையா, அங்கே என்ன பண்ற? அவரை கூட்டிக்கிட்டு உள்ளவா. இதோ நானே உள்ள வரேன் என்று கூறிக்கொண்டே அந்த ஆறடி உயர் ஆசாமி உள்ளே சென்றான்.